இன்னைக்கு துலாம் ராசி பார்க்க போறோம். துலாம் ராசி, துலாம் லக்னம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசி. இந்த ஏழாவது ராசி அப்படிங்கிறப்போ இங்க சனி உச்சம், சூரியன் நீசம். இப்ப சனி உச்சம் அப்படிங்கிறப்ப மிக கடுமையான உழைப்பாளிகள், உழைப்பதற்கு தயங்கவே மாட்டாங்க. சிம்பிளே பார்த்தீங்கன்னா தராசு. இந்த தராசுங்கிறது நீதிமன்றத்திலையும் வியாபாரிகள்ட்டும் தான் இருக்கு. ரெண்டு இடத்துலையுமே வந்து நியாயத்தை நிலைநாட்டும் நியாயத்தராசு தான். ஒரு துலா ராசி துலா லக்னம் அந்த வேலையை தொட்டாருன்னா நீங்க அவர்கிட்ட போய் இந்த வேலையை யாராலும் செய்ய முடியாது, நீ தேவையில்லாம இந்த வேலையை தொட்டுட்ட அப்படின்னு சொன்னா ஒரு சிறு புன்னகையோட உங்களை கடந்து போயிடுவாங்க. உங்க கண்ணு முன்னாடியே நீங்க எந்த வேலையை செய்ய முடியாதுன்னு சொன்னீங்களோ அந்த வேலையை செவ்வனே செய்து முடிச்சிருவாங்க. வணக்கம். இன்னைக்கு துலாம் ராசி பார்க்க போறோம். துலாம் ராசி, துலாம் லக்னம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசி. இந்த ஏழாவது ராசி அப்படிங்கிறப்போ இங்க சனி உச்சம், சூரியன் நீசம். இப்ப சனி உச்சம் அப்படிங்கிறப்ப மிக கடுமையான உழைப்பாளிகள், உழைப்பதற்கு தயங்கவே மாட்டாங்க. ஆக்சுவலி துலாம் ராசிங்கிறது ஸ்லோ அண்ட் ஸ்டடி, சோம்பேறியா இருக்க மாதிரியே தெரியும். சனி வந்து கொஞ்சம் டிலே பண்ணும், எதையுமே கொஞ்சம் தள்ளி போட வைக்கும். அப்புறம் பண்ணலாம், உடனே பண்ணணுன்ற அவசியம், செய்வோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி போடும் பழக்கம் கிட்ட இருக்குமே தவிர கடுமையான உழைப்பாளிகள். ஒன்றை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை செஞ்சிருவாங்க. எவ்வளோ ஸ்லோவாக செஞ்சாலும் அதை செய்து முடிக்காம விட மாட்டாங்க. சூரியன் நீசம் அப்படிங்கிறப்ப ஒரு தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேல இது வந்து உறுதியா இருக்கும். அதாவது துலா ராசி துலா லக்னத்தருடைய தந்தையார் தந்தையார் வந்து இவங்களுக்கு இணக்கமா இருக்க மாட்டாங்க. இல்லை இவங்களால தந்தையாரோட பொருந்தி போக முடியாது, சேர்ந்து பயணிக்க முடியாது. அவங்களுக்கு இந்த பிள்ளை பிடிக்கும், இந்த பிள்ளை மீது வந்து துலாம் ராசி துலா லக்னத்து ஜாதகர் மேல வந்து பயங்கர அன்பா இருப்பாங்க மனதளவுல. இவரும் அவங்க அப்பா மேல ரொம்ப அன்பா தான் இருப்பார். ஆனா ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சூழல் அவங்க அப்பாட்டிருந்து இவர் விலக்கி வச்சிருக்கும். அவங்க அப்பாவோட குணாதிசயங்களோட இவரோட ஒத்து போகவே முடியாது. அப்ப இந்த சூரிய நீசங்கிறது நிச்சயமா அந்த தந்தை பிள்ளை, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, துலா ராசி துலா லக்னத்தை பிறந்தவங்க அவங்க தந்தை மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்திடுது. இல்ல தந்தையோடு சேர்ந்து பயணிக்க முடியாத சூழல் ஏற்படுத்துது, தந்தையிட்டிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்திடுது. ஒரே வீட்டுல இருக்கிறத விட தந்தையை பிரிஞ்சு இருக்கிற துலா ராசி துலா லக்னம் அவங்க அப்பாவை வந்து ரொம்ப மிஸ் பண்ணி அவங்க அப்பாவோட எப்போ பேசுவோம், எப்போ பழகுவோம் அப்படின்னு அப்பா மீது ஒரு அன்பு வளரக்கூடிய ஒரு சூழல் வந்து பிரிஞ்சிருந்தா மட்டும்தான் ஏற்படுது. அப்படி இல்லைன்னா மிகச்சிறு வயதிலேயே தந்தை இழந்துடுறாங்க. இல்லை தந்தை ஊரோட இருந்தாலும் அவரோட சேர்ந்து பழகவோ பயணிக்கவோ முடியாத சூழல் இந்த துலா ராசி துலா லக்னத்துக்கு கண்டிப்பாக உண்டு. சனி உச்சம் அப்படிங்கிறப்போ நீதி, நேர்மை, நியாயம், எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம செயல்படுறது, சமரசம் பேசுறது, நாட்டாம பண்றது, இரண்டு தரப்புக்கு நடுவுல மீடியேட்டரா செயல்படுறது, இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப சுலபமா வரும். ஒரு சிறு குழந்தையா இருந்தா கூட நியாய தர்மத்தை ஃபாலோ பண்றது, உண்மையா இருக்கிறது, மற்றவங்களுடைய நலனை வந்து யோசிச்சு செயல்படுறது, இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனால யாருக்காவது பாதிப்பு ஏற்படுதா அப்படின்றத யோசிச்சுட்டு செயல்படுறது. உதாரணத்துக்கு பாட்டு சவுண்டா வச்சா கூட இது மற்றவங்களுக்கு வெளியில கேட்டு அது அதனால அவங்க டிஸ்டர்ப் ஆயிடுமோ, நம்மளோட சந்தோஷம் மற்றவங்களுக்கு இடையூறு அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு கவனமா செயல்படுறது எல்லாமே இந்த துலாம் ராசி துலா லக்னம் தான். இங்க சுக்கிரன் வந்து ஆட்சி மூலத்திரிகோணமும் அவங்க அங்க அடையுது. அப்போ இவங்க கிட்ட தன்னை அலங்கரிச்சுக்கக்கூடிய குணம் இருக்கும். நல்லா ப்ரெசன்டபுளா இருக்கணும், மற்றவங்க நம்மளை பார்க்கணும், மற்றவங்க பார்வைக்கு நம்ம வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற குணம்லாம் இருக்கும். ஆனால் இந்த சனி உச்சம் என்ன பண்ணும், இவங்களுக்கு வந்து எந்த சூழலுக்கும் இசைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதாவது வாய்ப்பு அமைஞ்சா எப்படி வந்து தன்னை அழகாக ப்ரெசென்ட் பண்ணணும், தன்னை அலங்கரிச்சுக்கணும் அப்படிங்கிற குணமும் இருக்கும். ஒரு அசாதாரண ஒரு சூழல், இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்றப்போ நம்ம என்ன உடை உடுத்திருக்கோம், கசங்கி இருக்கா இல்லை வந்து அது எத்தனை நாள் போட்ட உடை, எதையுமே கண்டுக்காம அது வேலையே கதியாக இருந்து அந்த வேலையை முடிச்சு அதன் பிறகுதான் அவங்க தன்னுடைய தோற்றத்தை பார்ப்பாங்க. அப்போ ஒரு கடினமான சூழல்லையும் அவங்க இசைந்து கொடுத்து அதே வேலையாக இருந்து அந்த வேலையில வந்து முடிச்சுட்டு அந்த டியூட்டியை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க அடுத்த வேலை பார்ப்பாங்க. அதே போல் சொகுசாக இருந்து ரிலாக்ஸ்டாக இருந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு தண்ணீர் போல் அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வடிவமைச்சுக்கக்கூடிய அந்த தன்மை இந்த துலா ராசி துலா லக்னத்துக்கு இருக்கும். சிம்பிளே பார்த்தீங்கன்னா தராசு. இந்த தராசுங்கிறது நீதிமன்றத்திலையும் வியாபாரிகள்ட்டும் தான் இருக்கு. ரெண்டு இடத்துலையுமே வந்து நியாயத்தை நிலைநாட்டும் நியாயத்தராசு தான். நிறைய வழக்கறிஞர்கள், அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் எல்லாருமே இந்த துலா ராசி துலா லக்னத்தில் இருப்பாங்க. பொதுவாகவே நிறைய லா படித்தவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அங்கே வந்து துலா ராசியில கிரகமோ இல்லை அவங்க துலா ராசி துலா லக்னமாவோ இருக்காங்க. இப்போ நான் சமீபத்தில் ஒரு துலா ராசி துலா லக்னத்தை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை, அவங்க ஒரு அழகு நிலையத்தில் ஹேர் ஸ்டைலிஸ்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது அழகு நிலையத்தை வேலையை கொடுக்குது. அதே பொண்ணு, சார் நான் வந்து லா படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க ஆல்ரெடி வந்து அவங்க துலா ராசி அப்படிங்கிற அந்த சுக்கிரனுடைய ஆட்சி ஆட்சி பெற்ற அந்த துலாம் வந்து அவங்கள அழகு நிலையத்தில் ஒரு பணியாளராக வைக்கிது, ஹேர் ஸ்டைலிஸ்டாக. அதே பொண்ணு, சார் நான் படித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன், நான் வந்து பிஏ முடிச்சுட்டேன், பிஎல் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, எப்படியாவது லா படிச்சுட்டு அப்படியே அந்த லைனில் போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்கிறாங்க. இப்போது இந்த துலா ராசி அழகு சார்ந்த தொழிலையும் கொடுக்குது, லா படிக்கணுன்ற ஆசையும் கொடுக்குது. அப்போ உங்கள் குழந்தை வந்து துலா ராசி துலா லக்னமாக இருந்தால் நீங்கள் தைரியமாக அந்த குழந்தை நான் லா படிக்கணும்னு சொல்லுதுன்னா தைரியமாக படிக்க வைங்க. மிக உயர்ந்த இடத்துக்கு அந்த துலா ராசிங்கிற அந்த ராசியோ லக்னமோ உங்கள் குழந்தைய அந்த நீதித்துறையில் கொண்டு போய் சேர்த்துரும். இவர்களுக்கு அழகு சார்ந்த தொழிலையும் மிகப்பெரிய வெற்றி உண்டு. இன்னும் சொல்லப்போனால் துலா ராசி துலா லக்னம் கண்டிப்பாக ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு தொழிலதிபரை பார்த்து இவங்க தான் என்னுடைய ஆஸ்தான குரு, இவங்களை பார்த்து தான் நான் வரணும், இவங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. இல்லை இவர்களே வந்து தொழிலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி கொண்டு வேட்கை கொண்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு தொழிலுக்கு ரொம்ப முக்கியம் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கும் டெடிக்கேஷனும் ஜெயிக்கணுங்கிற வெறியும் தான். இந்த சனி உச்சம் பெற்றதுனால ஜெயிக்கணுங்கிற வெறியும் அதுக்கு கொடுக்க வேண்டிய உழைப்பும் இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ரெண்டாவது ஸ்மார்ட் ஒர்க். இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் சுகபோகத்தை கொடுக்கறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே ஸ்மார்ட் ஒர்க் மூலமா சாதிக்கக்கூடிய அந்த மதி நுட்பத்தை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால அது ராகுவோடைய நட்சத்திரம். இது என்ன பண்ணும், இரவு பகல் பார்க்காம உழைக்க வைக்கும். இவர்களுக்கு பகல்லையும் வேலை செய்யக்கூடிய தெம்பு இருக்கும், இரவிலும் வேலை செய்யக்கூடிய திராணி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒர்க் பண்ண ரெடியா இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தையும் பணமா மாத்தணும்னு நினைச்சிட்டாங்கன்னா துலா ராசி துலா லக்னம் தன்னுடைய வாழ்நாள்ல தான் நினைத்த அளவுக்கான பணத்தை சேர்த்துருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு மற்ற ஆட்கள் போல அளவே இல்லாம சேர்க்கணும் பணம் அப்படின்னு, இந்த அளவு நான் பணம் சேர்க்கணும், இத்தனை வயசுக்குள்ள இத்தனை லட்சம் நான் சேர்க்கணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அத்தனை வயதுக்குள்ள அத்தனை லட்சம் சேர்த்துருவாங்க. யாராலுமே முடியாது, இந்த வேலையை யாராலும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு வரையறை இருந்து ஒரு துலா ராசி துலா லக்னம் அந்த வேலையை தொட்டாருன்னா நீங்க அவர்கிட்ட போய் இந்த வேலையை யாராலும் செய்ய முடியாது, நீ தேவையில்லாம இந்த வேலையை தொட்டுட்ட அப்படின்னு சொன்னா ஒரு சிறு புன்னகையோட உங்களை கடந்து போயிடுவாங்க. உங்க கண்ணு முன்னாடியே நீங்க எந்த வேலையை செய்ய முடியாதுன்னு சொன்னீங்களோ அந்த வேலையை செவ்வனே செய்து முடிச்சிருவாங்க. ஏன்னா துளாராசி துலா லக்னம் வந்து செஞ்சுட்டா என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சவால் வர்றதோ இல்லை உங்ககிட்ட ஏட்டிக்கு போட்டியே பேசுறதோ எதுவுமே பண்ணாது. செய்ய முடியாதா, சரி ஓகே அப்படின்ட்டு உங்க மனசுக்குள்ளேயே அதை செய்யறதுக்கான எல்லா திட்டத்தையும் வரையறுத்து எந்த காலகட்டத்துக்குள்ள இதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தையும் வந்து அவங்க மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு அதை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும் போதும் வேலை செய்யறது, அதாவது இந்த உலகம் உறங்கி கொண்டிருக்கும் போது யாரெல்லாம் வேலை செய்தார்களோ அவர்களெல்லாம் வந்து மற்றவங்க அந்த உயரத்தை அடையிறதுக்கு முன்னாடி அந்த உயரத்தை அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த துலாம் ராசி துலா லக்னத்துக்கு தான் பொருந்தி போகும். அவங்க எப்போ அந்த வேலையை செஞ்சாங்க உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் கண்முழித்து பார்க்கும்போது அந்த வேலை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு டியூட்டி கான்சியஸாகவும் அந்த அளவுக்கு டெடிக்கேஷனாகவும் அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்டான ஒர்க்கையும் அவங்க செய்வாங்க. அதே போல் இதுக்குள்ள சித்திரையும் இருக்குது. இந்த சித்திரை என்ன பண்ணும்னா வேகமாக இருக்கும், துடிப்பாக இருக்கும். இந்த துலாம் ராசி துலா லக்னம் பார்த்தீங்கன்னா ஒரு வைராகியம் பிடிச்ச ஒரு ராசி லக்னம். வைராகியம்னா அப்படின்னா இவங்க முன்னாடி ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த வேட்கையோடு இருக்கும். ஒரு சோர்வு இருந்தாலும், இது ரொம்ப முக்கியமானது, சனி உச்சங்கிறனால சோர்வு இருக்கும், மந்தத்தன்மை இருக்கும், நான் முன்பே சொன்ன மாதிரி தள்ளி போடக்கூடிய குணம் இருக்கும். ஆனால் இவங்களை சீண்டிட்டீங்கன்னா, இவங்களை வந்து நீங்கள் குறை சொல்லிட்டீங்கன்னா, இதை எப்படியாவது நம்ம வந்து மாற்றி காட்டணும், இவங்க முன்னாடி எப்படியாவது செஞ்சு காட்டிடணுங்கிறதுக்காக ஒரு வேகத்தோட ஒரு வெறி கொண்டு அவங்க செய்ய ஆரம்பிக்கும் போது மிக பெரிய ஒரு பாய்ச்சலாக இருக்கும். அந்த அந்த வேகத்துக்கு நம்மளால ஈடு கொடுக்கவே முடியாது. ரெண்டாவது, ஒரு துலா ராசி துலா லக்னம் பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கணக்கு வழக்கு, அவங்கள போல கணக்கு வழக்கை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் வேற யாருமே இல்லை. எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ வந்து நமக்கு வருமானம் வருது, இந்த வருமானத்துக்கும் இந்த செலவுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து, இல்லை இது பத்தலை, இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை வந்து செய்யணுங்கிற ஆசையும் வேட்கையும் அவங்களுக்கு இருக்கும்.
ஏன்னா அந்த கணக்கு வழக்குல அவங்க பெர்ஃபெக்டா இருக்கிறதுனால இவ்வளவுதான் சம்பாத்தியம், இதை விட அதிக செலவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறப்ப இந்த சம்பாத்தியத்தை பெருக்கிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. செலவை கம்மி பண்ண மாட்டார்கள். இதுதான் துலா ராசி துலா லக்னம். ஏன்னா இயல்புலேயே உங்க சுக்கிரன், அப்ப செலவு பண்ண பிடிக்கும். தியேட்டருக்கு போறது, தன்னை அலங்கரிச்சுக்கிறது, காஸ்ட்லியான உடைகள் வாங்குறது, காலணிகள் வாங்குறது, நகை ஆபரணங்கள் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். செலவு பண்றதே பிடிக்கும். ஆனா கணக்கு வழக்குலேயே இவங்க கில்லிங்கிறப்போ செலவு அதிகமாகுது. ஓகே, அப்ப நம்ம நம்ம வந்து வருமானத்தை தான் அதிகப்படுத்தணுமே தவிர செலவை குறைக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான எண்ணம் எல்லா துலாம் ராசி துலா லக்னத்திலும் இருக்கும். எவ்வளவு உயர்வான எண்ணம் பாருங்க. அதாவது செலவை கம்மி பண்ணிக்கிறதுனா அது வந்து கஞ்சத்தனமா இருக்கலாம், இல்ல சிக்கனமா இருக்கலாம். அதுவல்ல, நம்ம எதுக்கு செலவை கம்மி பண்ணணும்? நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணா ஆட்டோமேட்டிக்காக இந்த செலவுகளையும் கம்மி பண்ணாம நம்ம ரன் பண்ணலாமே அப்படிங்கிற எண்ணம் தான் மேலோங்கும். அதனால பிஸ்னஸ் பண்ணணுன்ற வெறி அவங்களுக்கு இயற்கை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்க என்னதான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும், ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணாலும், அரசு அதிகாரியாக இருந்தாலும் நாம கூடவே ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நிச்சயமா துலாம் ராசி துலா லக்னம் நிச்சயமா ஒரு சிறு தொழிலோ இல்லை கொஞ்சம் அதிகப்படியான செலவு எடுத்து செய்யக்கூடிய தொழிலோ தாராளமாக பண்ணலாம். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது துலா ராசி துலா லக்னம், உங்களுக்கு எதுல பாண்டித்யம் இருக்கோ, எது உங்களுக்கு நன்கு தெரிந்த தொழிலோ அதை மட்டும் எடுத்து பண்ணுங்க. நிச்சயமா அதில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா நியாயமா யாரையும் ஏமாத்தாம வர்ற கிளைண்ட்டை ஏமாத்தாம தொழில் செய்யணுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பீங்க. ஏன்னா சனி உச்சம், சனி தான் வந்து நீதி நேர்மைக்கான காரகன். அது உங்க உச்ச உச்சங்கிறப்போ நீங்களும் அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணுவீங்க. நம்ம ஒரு தொழில் செஞ்சா அதுல கிளைண்ட்டை ஏமாத்தாம செய்யணுங்கிறது கரெக்டாக இருப்பீங்க. உங்களுடைய இந்த நேர்மையே உங்களுக்கு அந்த வியாபாரத்தை தொழிலை மிகப்பெரிய அளவில் விருத்தி செஞ்சு கொடுத்துரும். அப்ப துளாராசி துலா லக்னம் எக்ஸ்ட்ராவா ஒரு ப்ரொஃபஷன், எக்ஸ்ட்ராவா ஒரு தொழில் பண்ணி அதன் மூலமா நிறைய பொருள் இருந்து சம்பாதிச்சு நீங்க நீடூழி சிறப்பாக வாழ முடியும். இந்த துலாம் ராசி துலா லக்னத்துக்காரர்கள் மகாலட்சுமி வழிபாட வெள்ளிக்கிழமைகள் செய்யும் போது நிச்சயமா பெரிய வெற்றி கிடைக்கும். அதே போல பழனி ஆண்டவருடைய ராஜ அலங்காரத்தை பார்க்கும் போதும், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வழிபடும் போதும் மிகப்பெரிய வெற்றிகள், பொருட்செல்வங்கள், மிகப்பெரிய வெற்றிகள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். துலா ராசி துலா லக்னம் வெற்றிகரமான ஒரு ராசி லக்னம். நன்றி.